விருதுநகர் சட்டமன்ற தொகுதி விருதுநகர் மேற்கு ஒன்றியம் மீசலூர் அரசு மேல்நிலைப் பள்ளியில் தமிழக அரசால் பள்ளி மாணவ மாணவியருக்கு வழங்கப்படும் விலையில்லா மிதிவண்டிகளை விருதுநகர் சட்டமன்ற உறுப்பினர் ARR Srinivasan வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் மாநில தலைமை பொதுக்குழு உறுப்பினர் திரு சுதாகர், மாவட்ட ஆதிதிராவிடர் நலக்குழு தலைவர் திரு ராஜசேகர், மாவட்ட தொண்டரணி துணை அமைப்பாளர் திரு ராமச்சந்திரன், மாவட்ட மகளிரணி துணை அமைப்பாளர் திருமதி ராமலட்சுமி, கிளை செயலாளர் திரு மாரிச்சாமி, முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் திரு திருப்பதிசாமி, விருதுநகர் சட்டமன்ற தொகுதி தகவல் தொழில்நுட்ப அணி ஒருங்கிணைப்பாளர் திரு மூர்த்திராஜன், வடக்கு ஒன்றிய விளையாட்டு மேம்பாட்டு அணி அமைப்பாளர் திரு முரளிகிருஷ்ணன், மேற்கு ஒன்றிய மாணவரணி அமைப்பாளர் திரு பிரேம்குமார், மேற்கு ஒன்றிய மகளிரணி அமைப்பாளர் திருமதி சுதாராணி, மேற்கு ஒன்றிய ஆதிதிராவிடர் நல அணி அமைப்பாளர் திரு சங்கர், ஒன்றிய கழக நிர்வாகிகள், பள்ளியின் தலைமை ஆசிரியர், ஆசிரியர்கள், பள்ளி மாணவ மாணவிகள் மற்றும் கழக உடன்பிறப்புகள் கலந்து கொண்டனர்.
குறிப்பாக பார்த்தோம் என்று சொன்னால் வெளிமாநிலங்களில் அருகாமையில் இருக்கிற ஆந்திராவோ கர்நாடகாவோ 11ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவர்கள் குறிப்பிட்ட நேரத்திற்கு பள்ளிக்கு வர வேண்டும் என்று சொன்னால் தொலைதூரம் இருந்து வருகின்றவர்கள் இந்த மிதிவண்டியை பயன்படுத்தி குறிப்பிட்ட நேரத்திற்கு வந்தால் கல்வியை சிறப்பாக கற்க முடியும் என்பதற்காக இந்த திட்டத்தை அறிமுகம் செய்து திட்டம் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இதே போன்று ஒரு சில மாணவர்கள் பேருந்து கட்டணமில்லாமல் வருகிறது அந்த பள்ளியில படித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதே நேரத்தில் மாணவர்கள் கல்வியிலே சிறந்து விளங்க வேண்டும் என்பதற்காக அரசின் சார்பாக அனைத்து திட்டங்களையும் கொடுத்து உங்களை கல்வி வைக்க வேண்டும் என்பதற்காக மாண்பு முதலமைச்சர் இதையெல்லாம் கொடுத்துக் கொண்டிருக்கின்றார். குறிப்பாக பார்த்தோம் என்று சொன்னால் வெளிமாநிலங்களில் அருகாமையில் இருக்கிற ஆந்திராவோ கர்நாடகாவோ.
இந்த எடுத்துறேன் ஒரு நிமிஷம்.